ஆலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. விஸ்வபிராமண சகோதர சகோதரிகளே, நமது விஸ்வபிராமண குருகுலமான ஸ்ரீ காயத்ரி அம்பா ஞானபீட்டமானது ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்து தற்போது பத்தாம் ஆண்டு விழா வருகின்ற மே மாதம் கொண்டாடப்பட உள்ளது.
ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம்.
அதனை முன்னிட்டு நமது ஸ்ரீ காயத்ரி அம்பா ஞானபீடத்தில் ஸ்ரீ ஜெகத்குரு ஆதிசங்கராச்சாரிய விக்கிரக பிரதிஷ்டையும் அவரது வெள்ளி பாதுகை பிரதிஷ்டையும் வருகின்ற மே இரண்டாம் தேதி அளவில் யாகசாலை பூஜைகள் முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டு மே இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற உள்ளது.
குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாभ्यां
அது சமயம் நமது சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், சமூக ஆர்வலர்கள், சங்கங்கள், விஸ்வகர்ம கட்சியினர் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரும் நமது திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் மேலூர் கிராமத்தில் அமைந்துள்ள நமது ஸ்ரீ காயத்ரி அம்பா ஞானபீடத்தின் ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டைக்கு வருகை தந்து ஸ்ரீ ஆதிசங்கரின் திருவருள் பெற்றுயுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः.
இவ்விழாவில் திருநெல்வேலி ஸ்ரீ புத்தாத்மானந்தா சரஸ்வதி சுவாமிகள், திருவண்ணாமலை ஸ்ரீ சிவ சிவராஜன் சுவாமிகள் மற்றும் திண்டிவனம் சர்வானந்தபுரீஸ்வரர், காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை வாராகி உபாசகர் கணேசன் சுவாமிகள் மற்றும் திருவையாறு சித்தேஸ்வரி சுவாமிகள் என நமது விஸ்வகர்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்களை ஆசீர்வதிக்க இருக்கிறார்கள்.
சத்குரு சரணாரவிந்தாभ्யாं நமः. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம்.
மே இரண்டாம் தேதி அன்று ஸ்ரீ ஆதிசங்கரரின் ஜென்ம நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சங்கர ஜெயந்தியில் இவ்விழாவானது நடைபெற உள்ளது.
குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
அது சமயம் அனைவரும் வந்திருந்து மடாதிபதிகள் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் ஏனைய விக்கிர பரிவார தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம்.
குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः.
அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
சத்குரு சரணாரவிந்தாभ்யாம்.
தற்பொழுது இந்த விழாவின் பத்திரிகையானது ஆங்காங்கே போஸ்டல் மூலியமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம்.
நிறைய சகோதரர்கள் பெயர்கள் விடுபட்டு இருக்கலாம், சங்கங்கள் பெயர் விடுபட்டு இருக்கலாம். அதை சம்மித்து அதை பிழை பொறுத்து இவ்விழாவில் அனைத்து சகோதர சகோதரிகளும் சங்கங்களும் விஸ்வகர்ம கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
அடியேன் சேவகன் நாராயண சர்மா.
குரவே நமः.